பார்த்து நடந்துக்கோங்க. இந்த ஒரு விஷயத்தை தவிர்த்துருங்க. திண்டுக்கல்லில் லோடு இறக்கிட்டு இப்போ நம்ம வந்து நேராக சங்ககிரி போகணும். சங்ககிரி டைரெக்டாக நம்ம போயிட்டு அங்கே தூங்க முடியாது. ஏன்னா இப்போ போகிறதுக்கே நைட்டு பன்னெண்டு ஒரு மணி ஆனாலும் ஆகிடும். அப்படியே போக போக எங்கேயாவது திருச்செங்கோடு பக்கமாக பார்த்து வண்டியை நிப்பாட்டிட்டு தூங்குவோம். நம்ம தூங்குற நேரத்தில் கூட பார்த்திங்கன்னா வலையெல்லாம் நல்லா இழுத்து நல்லா பர்ஃபெக்டாக சாத்திட்டு தான் தூங்கணும். எங்கே தூங்கினாலும் தமிழ்நாட்டில் கூட இழுத்து சாத்தியாச்சு. ஏன்னா சங்ககிரி பக்கமாக போயிட்டோம்னா கொசு அதிகமாக இருக்குன்றதுனால இங்கேயே திருச்செங்கோடு பக்கமாகவே நிப்பாட்டிட்டோம். சரி, இங்கேயே தூங்கி முடிச்சுட்டு காலையில் ஒரு ஆறு ஏழு மணிக்கு எடுத்துகிட்டு கிளம்பலாம். விடிஞ்சிருச்சுங்க. விடிஞ்சு காலையில் இப்போது ஆறு மணி ஆகுது. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி இப்போ தான் எடுத்துகிட்டு கிளம்புறேன். வாங்க அப்படியே போகலாம். போயிட்டு பார்த்திங்கன்னா முதல்ல என்னென்ன நிறைய வேலை இருக்குது, அதில் ஒவ்வொன்றா எல்லாத்தையும் செய்வோம். முதல்ல போனதுமே நம்ம வண்டிக்கு பார்த்திங்கன்னா வாட்டர் சர்வீஸ் பண்ணணும். வாட்டர் சர்வீஸ் வந்து காலையில் திறந்துருக்கான்னு சொல்லி தெரியல. அதுக்காக அதனால் என்னென்னா அங்கே போய் நிப்பாட்டிட்டு, அப்படி இல்லைன்னா ப பட்டறையில் போய் பார்ப்போம். பட்டறையில் என்ன பார்த்துட்டு ஆளுங்க வந்தாங்களா இல்லையான்னு சொல்லி பார்த்துட்டு அங்கேருந்து நம்ம வாட்டர் சர்வீஸ் கொண்டு போவோம். பட்டறைக்கு பார்த்திங்கன்னா வந்தாச்சுங்க. யாரும் ஆட்கள்லாம் யாரும் வரலை இன்னும். அதனால் நேராக வாட்டர் சர்வீஸ் கொண்டு போயிடலான்னு சொல்லிட்டு வாட்டர் சர்வீஸ்க்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். வாட்டர் சர்வீஸ் பார்த்திங்கன்னா அந்த சேஸுக்கு அந்த கட்டுக்கு அடிக்கிறதுக்கு மட்டும் முந்நூறுரூவா. அங்கே அடிச்சுக்கிட்டு பட்டறைக்கு வந்தாச்சு. பட்டறையில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆளாக வந்தாங்க. இப்போ வேலை செய்யறதுக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்கள், உங்களுக்கே நல்லா புரியும். இதெல்லாம் வேலை செய்யணும், வேலை செஞ்சு தான் மாட்டணும். போல்ட்டு கழட்ட முடியல, கட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க.
கட்டு கட் பண்ணிட்டானா தேவையா? கட் பண்ணிட்டா பிரேக்.
काम तो बाहर गाड़ी यहाँ पता சாப்பாடு கூட்டு போகும்.
ஆ சங்ககிரியில் பார்த்தீங்கன்னா வண்டி வேலை ஒரு ட்ரிப்பு போயிட்டு வந்தாச்சு. என்ன பிரச்சனைன்னா மொபைல் இல்லாதனால வீடியோ எதுவும் போட முடியல. அதான் மொபைல் வந்து வாங்கியிருக்கேன். இப்போதான் பார்த்தீங்கன்னா லோடு திண்டுக்கல்ல இறக்கிட்டு இப்போது சங்ககிரியில் வந்து வண்டி வேலை செஞ்சுக்கிட்டு சேலம் போய் லோடு ஏற்றணும். அப்புறம் மே இது வந்து கிங் பின்னு, அப்புறம் வந்து இன்னும் சின்ன சின்ன வேலைங்க கட்டு, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபாரம் தொட்டி வந்து இருக்கணும், பலகை அடிச்சிருக்கிறதெல்லாம் கேப் விழுந்துட்டு இருக்குது, அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இங்கேருந்து புறப்படணும் சங்ககிரியிலேருந்து. சரி வாங்க பார்ப்போம். இன்னைக்கு பொழுது இங்கேயே ஓடிருன்னு நினைக்கிறேன் சங்ககிரிலேயே. இந்த கட்டு கழட்டும் போது ரொம்ப உஷாராக கழட்டணும். இந்த சென்டர் போல்ட்டு ஏதாவது கட் ஆயிருந்துச்சுன்னா அப்படியே ஒரு தூக்கு தூக்கிடுங்க. அப்போ ரொம்ப உஷாராக கழட்டணும். அதான் வண்டி வேலை பார்த்தீங்கன்னா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, கட்டு வேலை. இன்னும் வேலை முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் பிளாட்ஃபாரம் நெருக்கணும், அதுவும் நெருக்கலை. பார்க்கலாம், இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே வேலை முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். இன்னும் சாப்பிட்லைங்க, சாப்பிட்டு வரலான்னு பார்க்குறேன். போய் சாப்பிட்டு வருவோம். அதுக்குள்ளே எல்லாம் வேலையும் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. பின் புஷ்லாம் பார்த்துட்டாங்க, எல்லாம் ஃபிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே ஸ்கிராப் தான், இது எல்லாமே மாற்றினது எல்லாம். இதெல்லாம் கழட்ட முடியல, கட் பண்ணி எடுத்துருக்காங்க. ஒர்க்கு கம்ப்ளீட், வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த வண்டி எடுத்தால் தான் போகிறதுக்கு. ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இப்போ இங்கேருந்து சங்ககிரியிலேருந்து போக போயிட வேண்டியது தான். என்னென்ன வேலை செஞ்சுருக்காங்க தெரியுங்களா? விஸ்வ பளிச்சுன்னு ரெடி பண்ணிட்டாங்க. எல்லாம் புது லீஃபு அந்த சைடு. அந்த பின் புஷ்லாம் பார்த்தாங்க இல்லையா, அது இப்போ க்ரீஸ் அடிக்கணும். அலைன்மெண்ட்டை செக் பண்ணிக்கிட்டு பிளாட்ஃபாரம் வந்து நெருக்கணும். கொஞ்சம் கேப் இருக்கிறதுனால நெருக்கணும். அது எல்லாத்தையும் பார்க்கலான்னு சொல்லி போகிறதுக்காக இப்போ வண்டி எடுக்கிறோம். வாங்க போவோம்.
இந்த கிரீஸ் பின்னுங்கெல்லாம் புதுசு, எல்லாமே புதுசாக மாற்றி எல்லாம் பழுது பார்த்து ரெடி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த யூ கிளாம்ப்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு வந்து எல்லாம் போயிட்டு இருந்துச்சு, கழட்டவே முடியல, எல்லாம் கட் பண்ணி தான் எடுத்தாங்க. இதுவும் புதுசு தான். க்ரீஸ் அடிக்கணும், எங்கேயாவது வண்டி விட்டு தான் க்ரீஸ் அடிக்கணும்.
போகலாம் ரைட்.
வண்டியை பார்த்தீங்கன்னா பார்க்கிங் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து வேலை முடியல, இன்னும் பிளாட்ஃபார்ம்லாம் இன்னும் நெருக்கலை, நாளைக்கு தான் நெருக்குவாங்க. சரி நண்பர்களே, இங்கே சங்ககிரிலே பார்த்தீங்கன்னா படுத்து தூங்க வேண்டியது தான். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை லோடு பொசிஷனும் ரொம்ப கம்மி தான் ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால. ஞாயிற்றுக்கிழமை எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு திங்கக்கிழமை லோடு ஏற்றுற மாதிரி நம்ம கிளம்புவோம். பார்ப்போம். Good night.
Sankagiri வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டாவது நாள். இதான் காலையில் எந்திரிச்சு டீ குடிக்கலான்னு சொல்லி போய்கிட்டு இருக்கிறேன். போவோம், போயிட்டு இந்த டிவிஎஸ் பாலத்தாண்ட தான் டீ கடை இருக்குது, போய் குடிச்சிட்டு வருவோம். வண்டி வேலை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முடிச்சிருவோம். இந்த பாடி நெருக்கிறது மட்டும்தானே, நெருக்கிட்டோம்னா வேறு எந்த வேலையும் இல்லை. நேற்றே மீதியெல்லாம் டீ முடிச்சாச்சு. சரி போயிட்டு டீயை குடிச்சிட்டு வந்து, அதே இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்கிறாங்களா என்னன்னு சொல்லி தெரியல.
மீட்ரு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா லைட் ஒழுங்காக எரிய மாட்டேங்குது. இந்த லைட் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா. இந்த ஸ்டிப் ஏதோ ஸ்டிப்போ ஏதோ சொன்னாங்க இது பேர். எழுபது ரூபா இந்த லைட்டு. அப்புறம் கூலண்ட் ஆயில் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதை வாங்கிக்கின்னு இன்ஜின் ஆயில் வாங்கிக்கிட்டு வந்த வண்டிக்கிட்ட லோடு இறக்கும்போது பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் பழைய மார்க்கெட்டில் கொஞ்சம் ரொம்ப கிரிட்டிக்கலான இடம் தான் அந்த பழைய மார்க்கெட். உள்ளே போயிட்டு உள்ளே நுழையிற இடமே கொஞ்சம் விசேஷம் வேறு மாதிரி தான் இருக்குது உள்ளே நுழையிற இடமே. அங்கே வெங்காயம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு வண்டியில் கொஞ்சம் மீந்துச்சு. அப்புறம் லோடு ஏற்றுற இடத்துல நமக்கு கொஞ்சம் வெங்காயம் கொடுத்தாங்க. அதை எடுத்து என்ன பண்ணேன், ஒரு சாக்கில் போட்டு கட்டி வச்சுட்டேங்க. ஒரு மாதிரி கப்புன்னு கட்டி வச்சதுமே நானும் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் திருப்பி ஓப்பன் பண்ணால் ஒரு மாதிரி வாசனையாக இருக்குது. ஐயோ, ஒரு மாதிரி அழுகுன மாதிரி வாசனை வர மாதிரி ஃபீல் ஆகி போச்சு எனக்கு. கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோ தேரும் எடுத்து வச்சுருக்கேன், வீட்டுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி நண்பர்களே, இன்னைக்கு சாப்பிட்டுட்டு இப்போ தான் போய்கிட்டு இருக்கேன். பசி. அசோசியன் பங்கில் பார்த்தீங்கன்னா டீசல் அடிச்சுக்கிட்டு நம்ம இப்போ இங்கேருந்து லோடு ஏற்றுறதுக்காக கிளம்புறோம். லோடு ஏற்றிக்கிட்டு எந்த ஏரியாவுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கண்டினியூவாக பார்ப்போங்க. சரி நண்பர்களே, இப்போ சங்கீர்லேருந்து இப்போ தான் கிளம்புறோம். ரெண்டு நாள் ஆயிடுச்சு சங்கீரில். நம்ம ஊரில் ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். அதே அந்த பக்கம் மகாராஷ்டிரா அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா குழம்பே தனியாக வாங்குறதுக்கு நூறுரூவா ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரொட்டி பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா ஒரு ஒரு இதில் தந்தூரி. சரி புறப்படுவோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா செஞ்சி போயிட்டு லோடு ஏற்றுற மாதிரி இருக்குது. இப்போ சேலத்தில் சாப்பிட்டாச்சு. இப்போ அப்படியே மஞ்சவாடி அப்படியே எல்லாம் த கடந்து நேராக அரூர் வழியாக செஞ்சி போவோம். போயிட்டு நாளைக்கு தான் லோடு ஏற்றுவாங்க. கண்டிப்பாக லோடு ஏற்றிட்டு புறப்படலாம். இப்போது சரியாக நைட்டு பதினொன்றரை மணி ஆகுது. எங்கே இருக்கிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஊத்தங்கரையை தாண்டி டீ குடிக்கலான்னு சொல்லி நிப்பாட்டினேன். அப்படியே நம்ம திருவண்ணாமலை செஞ்சி செஞ்சி கந்தாட்டம் தான் லோடு ஏற்றுறது. ஊத்தங்கரையிலிருந்து சரியாக ஒரு இருபது கிலோமீட்டர் தான் நம்ம ஊர். இப்போ ஊத்தங்கரையிலேருந்து ரைட் கட் பண்ணி அப்படியே வந்தாச்சு. லேசாக அப்படியே தூறல், அப்படியே மைல்டாக இருக்குது, அப்படியே அருமையாக சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. லேசாக தூறல் பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இன்னும் போக போக வேகமாக வருமோ என்னன்னு சொல்லி தெரியல. சரி புறப்படுவோமா, வண்டி இப்போ தான் எடுக்கிறோம்.
இன்னைக்கு காலையில் டிஃபன் லோடு ஏற்ற வந்த இடத்துல அவங்களே கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. சாப்பிடுவோம். பக்கமே ஒரு கோயில், லோடு ஏற்றுற பாயிண்ட்டும் இங்கே தான் இருக்குது. சாப்பிட்டுட்டு தான் குளிக்கிற வேலை என்னன்னு சொல்லி பார்க்கணும். குளிக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கேன். பக்கெட்டு துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு வசதி இல்லை. கிணறு அப்படியே சூப்பராக இருங்க. அப்படியே காசு கொடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு இடம் அமையுமா என்னன்னு தெரியல. சூப்பராக இருக்கு பாருங்க. தண்ணி எவ்வளோ ஃபுல்லாக இருக்குன்னு. வாவ், செமையாக இருக்குது. தண்ணி ரொம்ப ஃபுல்லாக இருக்குது. இன்றைக்கி இதில் தான் நமக்கு குளியல். துணியெல்லாம் இங்கே துவைச்சி போட்டு காய வைப்போம். Super super super. Wow, கிணத்துல குளிக்கிறது அருமையாக இருக்கு. நல்ல ஒரு வெயிலுக்கு காலையில் நான் எதிர்பார்த்தது போல் அமைஞ்சிருச்சு. சூப்பராக. ரெண்டு நாளாக குளிக்காமல் இருந்ததுக்கு இன்றைக்கி ஒரு அருமருந்துன்னு நினச்சிக்கலாம். இன்றைக்கி ஒரு அருமருந்து. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.